கூடுவிட்டு கூடு பாய்ந்து பிரசவம் பார்த்த சாங்கு siddhar.
ஐயா வந்து லண்டனில் போய் அங்கே சிம்சனுடைய மனைவிக்கு பிரசவம் பார்த்து சுகப்பிரசவம் ஆகிட்டு வந்துட்டார். ஆனால் அவருடைய உடல் வந்து இங்கே தான் இருக்குது.
ஆங்கிலேயரை வியக்க வைத்த ஒரு மகானின் கதை. உடம்பினில் குடியிருக்கும் உத்தமனைக் காணும் வழி ஏதாவது உண்டா? ஆன்மீக தேடலுடன் ஊர் ஊராக அலையும் அத்தனை பேருக்கும் இருக்கும் கேள்வி இதுதான். இதற்கான பதில் என்ன? சென்னை கிண்டியில் இருக்கும் மகான் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் இதற்கான பதிலை வைத்திருக்கிறார். ஆம், அவரது ஜீவசமாதியில் நுழையும் போதே நம் கண்ணில் படுகிறது அந்த வாக்கியம். உன்னுள் உத்தமனைக் காணும் வழி சாகாக் கல்வி. இதுவே முன்னோர் எழுப்பிய கேள்விக்கான பதிலாகவும் இருக்கிறது. சிவலிங்க நாயனார் என்ற இயற்பெயருடைய சாங்கு siddhar 1835ஆம் ஆண்டு சென்னை பரங்கிமலையில் அரங்கையா குள்ளம்மாள் தம்பதிக்கு மகனாகப் பிறந்தார். சிறு வயதிலேயே அனைத்து சாஸ்திரங்களையும் நூல்களையும் கற்று பெரும் பண்டிதராகவும் இருந்தார். சிவலிங்கத்தின் 20வது வயதில் வேலாயி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர் அவரது பெற்றோர். இல்லறத்தில் நல்லறம் காரணமாக 2 ஆண் பிள்ளைகளும் பிறந்தார்கள். அதே நேரம் சாமிகளுக்கு ஆன்மீக தேடல் மிக அதிகமாக இருந்தது. தமக்கான மெய்யறிவை கற்றுக் கொடுக்க நல்ல குருவினை தேடி அலைந்தார் அவர். அப்போது அவருக்கு வழிகாட்டியது ஒழிவில் ஒடுக்கம் என்ற நூல். திருஞான சம்பந்தரின் சீடரான கண்ணுடைய வள்ளலார்தான் ஒழிவில் ஒடுக்கம் நூலை எழுதியிருந்தார். அந்த புத்தகம்தான் அவருக்குள் மிக பெரும் ஒளியை உருவாக்கியது. கண்ணுடைய வள்ளலாரின் திருவருளைப் பெற்ற பிறகுதான் இவருடைய பெயர் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் என வழங்கப்பட்டிருக்கிறது. சாமிகள் யோகக்கலையில் வல்லவராக இருந்தார். அவர் யோகத்தில் மூழ்கிவிட்டால் மெல்ல மெல்ல அந்தரத்தில் மிதக்கத் தொடங்கி விடுவார் என்கிறார்கள்.
அப்போது இவருடைய சீடர், அதாவது இந்த கொள்ளு தாத்தா கொல்லாபுரசாமி, இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பட்டோடு பக்கத்தில் பட்டோடுன்னு ஒரு இடம், அங்கே நடந்து போயிட்டு ஒரு மயானத்திட்ட கொல்லாபுரசாமியை நிற்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் போயிருக்கார். இவர் ரொம்ப நேரம் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், மறுபடியும் தேடி போயிட்டார். அப்போது இவர் கையை கால் எல்லாம் தனித்தனி தனியாக இருந்தாங்க. அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி வந்து எல்லாம் ஜனங்களை கூப்பிட்றாரு. அவரு வந்து யாருக்கு கூப்பிட்டாரு, பார்த்துட்டியா? பார்த்துட்டேன், யார்கிட்டையும் சொல்லாத, அதுதான் நவதண்டன யோகம். ஐயா அவருக்கு யோகத்தில் உட்காந்தாருன்னா 2 அடி உயரத்தில் நான் உட்காருவார். அப்போ அவர் கை காலெல்லாம் தனி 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 தனியாக போகும்.
சிவலிங்க நாயனார் சமையல் கலையில் வல்லவராக இருந்தார். இதனால் அவருக்கு பென்னி அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் சமையல்காரர் பணி கிடைத்தது. சிம்சன் துரை என்ற வெள்ளையருக்கு சமைத்துக் கொடுப்பதுதான் சிவலிங்க நாயனாருக்கு கொடுக்கப்பட்ட பணி. ஆனால் சிம்சன் துரைக்கு சமைத்துப் போடும் நேரத்தைத் தவிர மற்ற நேரங்களில் சாமிகள் அடிக்கடி காணாமல் போய்விடுவார். சிவலிங்கத்தை எங்கே என யாராவது தேடினால் ஏதாவது ஓர் அறையில் கதவை பூட்டிக் கொண்டு அமர்ந்து இருப்பாராம். ஒருமுறை அறைக்குள் என்னதான் செய்கிறார் என சந்தேகம் கொண்ட சிம்சன் துரை அறையை திறந்து பார்த்தபோது ஆச்சரியத்தில் அசந்து போயிருக்கிறார்.
அவர் எப்போ பாரு அந்த ரூமில் போய் சாத்தின்னு கதவு மூடி உட்காந்துருக்காரு, என்ன பண்ணாருன்னு தெரியல. ஒரு நாள் துரை என்னெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் உள்ள இந்த ஜன்னலை திறப்பாங்க சொல்லுவார், ஐயா யோகத்தில் உட்காந்து நவதண்ட யோகம் 9 கூறுகளாக உடம்பு பிரிஞ்சிருக்கு பார்த்துட்டு துரை அப்படியே அசந்து போயிடுச்சு. அவர் அதுலேருந்து அவர் ஒரு கௌரவமாக வேலையை வாங்குறதுக்கு ஒரு கௌரவமாக நடத்திருக்கார்.
அந்த சம்பவத்திற்கு பிறகு சிம்சன் துரையின் மதிப்பு வாய்ந்த ஒரு மனிதராக மாறிவிட்டிருந்தார் சிவலிங்க சாமிகள். தனது எல்லா அசைவுகளையும் சாமிகளை கேட்டே செய்யத் தொடங்கினார். ஒருமுறை சிம்சன் துரைக்கு ஏற்படவிருந்த ஆபத்தை முன்னதாகவே உணர்ந்து அதை தடுத்தார் சிவலிங்க சாமிகள்.
ஒரு சமயம் துரை ஒரு ரூமில் படுத்து போயிட்டார். அப்போ இவர் சொல்கிறார், இந்த ரூமில் படுக்காதீங்க வேணாம். துரை கேட்கல. சரி சொல்லி துரை போய் படுத்துட்டார். ராத்திரி மிட் நைட்டில் சக தொழிலாளி கூட சேர்ந்து அந்த கட்டிலோடு கொஞ்சம் வெளியே வச்சுட்டார். அப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்தது. ஒரு சமயம் துரை அப்படி ஹாலில் உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு பல்லி சிவத்தில் சந்தோஷமாக இருந்திருக்கு. அப்போ என்ன சிவலிங்கம், இந்த பல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இல்லை அதுக்கு ஒரு ஜோடி வரப்போகுது, அதுக்காக தான் சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஆனோடனே எப்படி வருதுன்னு சொல்லி துரை என்ன பண்ணிருக்காரு, ஜன்னலுக்காக எல்லாத்தையும் சாத்திட்டார். அப்போது லண்டன்லேருந்து ஒரு பார்சல் ஒன்று வந்தது. பார்சல் பிரித்த உடனே அந்த பார்சல் பிரிச்சோன்னா அதுலேருந்து ஒரு பள்ளி எடுத்து அந்த செவத்தில் போயிட்டு அதோடு சேர்ந்தார்.
சிவலிங்க நாயனாரிடம் அபூர்வ சக்தி இருப்பதை சிம்சன் துரை மட்டுமில்லாமல் பல்வேறு தரப்பினரும் உணர்ந்து கொண்டார்கள். தங்களின் இன்னல்களை தீர்த்து வைக்குமாறு வேண்டி நின்றார்கள். அந்த சமயத்தில் சாமிகள் விபூதியையும் தண்ணீரையும் கொடுத்து எண்ணற்ற மக்களின் நோய்களை தீர்த்து வந்துள்ளார்.
விபூதியையும் தண்ணீரையும் மருந்தாக வந்து கொடுத்து நோய் தீர்த்திருக்கார் அவருடைய காலத்தில். இது இயற்கையாகவே இங்கே ஒரு 5-6 வருஷமாக வரவங்க அத்தனை பேரும் அந்த ஐயா கோவிலில் இருக்கிற திருநீரையும் நீரையும் அருந்தி வராங்க. அது வந்து தீராத மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அத்தனை நோய்களையும் குணப்படுத்துது. அது வந்து கண்கூடான உண்மை. இதை நாங்கள் வந்து தினப்படி வரக்கூடிய நாங்கள் இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். மக்களுடைய வாயிலாக கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சிம்சன் துரைக்கு மட்டுமில்லாமல் அவரது குடும்பத்திற்கும் பல அற்புதங்களை சாங்கு siddhar செய்திருக்கிறார். குறிப்பாக சிம்சன் துரை தனது மனைவி பிரசவ வலியால் லண்டனில் அவதிப்பட்டபோது சாமிகளைத்தான் உதவிக்கு நாடினார்.
சிம்சனுடைய மனைவி வந்து லண்டனில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரசவ காலத்தில் ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. சுகப்பிரசவமோ ஏதோ பிரசவத்திற்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் அங்கேருந்து தொலைபேசி கிடையாது. தந்தி வாயிலாக இங்கே தகவல் கொடுக்குறாங்க சிம்சன் துறைக்கு. இந்த மாதிரி பிரசவ காலம் நெருங்கிடுச்சு, ஆனால் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, மருத்துவர்கள்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. இதை வந்து மகான் சாங்கு சித்தர்கிட்ட சிம்சன் துரை வந்து பகிர்ந்துக்கிறார். இந்த மாதிரி எனது மனைவிக்கு இந்த மாதிரி ரொம்ப உடல் தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஐயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஐயா அது சரியாயிடும், நல்லபடியாக பிரசவம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க.
சாங்கு siddhar கூடுவிட்டு கூடுபாயும் கலையை அறிந்தவர். சிம்சன் துரை மனைவிக்கு சுகப்பிரசவம் பார்ப்பதற்காக சாமிகள் தனது உடலை சென்னையிலேயே இருக்க வைத்துவிட்டு லண்டனுக்குச் சென்றார். சிம்சன் துரையின் மனைவிக்கு வெற்றிகரமாக பிரசவமும் பார்த்திருக்கிறார்.
கூடு விட்டு கூடு பாய் அந்த ஒரு மரபு பிரகாரம் ஐயா வந்து லண்டனில் போய் அங்கே சிம்சனுடைய மனைவிக்கு பிரசவம் பார்த்து சுகப்பிரசவம் ஆகிட்டு வந்துட்டார். ஆனால் அவருடைய உடல் வந்து இங்கே தான் இருக்குது. இது குழந்தை பிறந்து ஒரு வாரம் பொறுத்த ஏதோ அவங்களுக்கு வந்து திருப்பி இங்கே தந்தி வருது. நீங்கள் அனுப்பிச்ச மருத்துவர் வந்து நல்லபடியாக எங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் பார்த்து கொடுத்துட்டாரு, தாயும் சேயும் நலமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சிம்சன் துரைக்கு சாமிகள் எப்போது லண்டன் சென்றார் என்று பெரும் ஆச்சரியம். siddhargal கூடுவிட்டு கூடுபாய்வதாகச் சொல்லப்படுவதை அதுவரை பொய் என நம்பி வந்ததை அன்றே மாற்றிக்கொண்டார் சிம்சன் துரை. அந்த நிகழ்வுக்குப் பிறகு சாமிகளை அவர் முழுமையாக நம்பத் தொடங்கினார். சாமிகளுக்காக எந்தவித உதவியையும் செய்ய தயாராக இருந்தார் சிம்சன் துரை. அவர் லண்டன் திரும்பிச் செல்லும் முன் வழங்கிய இடத்தில்தான் தற்போது சாமிகளுக்கு ஜீவசமாதி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த சிம்சன் துரை அவருடைய பணிகாலம் முடிஞ்சு லண்டன் திரும்பும் பொழுது ஐயாவுக்கு வந்து தன்னுடைய சொந்த செலவில் 22 ஏக்கர் நிலத்தை ஐயாவுக்கு வந்து அவர் தானமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி கொடுத்த அந்த 22 ஏக்கர் நிலத்தில் தற்போது ஐயாவுக்குன்னு இருக்கிற இடம் இந்த 30க்கு 40 அரை கிரவுண்ட் இடம் தான் இருக்குது. மீதி எல்லாமே மக்களுடைய ஆக்கிரமிப்பில் போயிடுச்சு.
கிண்டிக்கு வந்த சிவலிங்க நாயனார் தமக்கு அளிக்கப்பட்ட நிலத்தில் ஞானசம்பந்தர் பெயரில் ஒரு மடாலயத்தை நிறுவி தாம் பெற்ற ஞானத்தை தமது மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போதித்து வந்தார்.
ஒரு துளி கூட பொருள் வாங்காமல் மக்களுக்கு ஆன்மீகத்தை அள்ளித்தந்த அருட்கொடையாளராக இருந்தார் சிவலிங்க நாயனார் சாமிகள்.
இவருடைய சிறப்பு என்னன்னு கேட்டாச்சுன்னா, வரவங்களுக்கு நோயின்னு வரவங்களுக்கு திருநீர் தண்ணி இதுதான். இதில் பல நோயெல்லாம் குணமாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தாத்தா சொல்லி, தாத்தா அம்மா கிட்ட சொல்லி, அம்மா எனக்கு சொன்னது. பூர்வீகமாக அதை நான் கொள்ளாபிரச்சனோட கொள்ளு.
சிவலிங்க நாயனார் பூரணானந்தோதயம் என்ற பெயரில் 90 பாடல்களைக் கொண்ட நூல் ஒன்றையும் இயற்றியுள்ளார். செப்பு காசுகளை தங்கக் காசுகளாக மாற்றும் ரசவாதம் மூலம் மக்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளிக் கொடுத்தார். சாதிச் சண்டைகளை வெறுத்த சாங்கு siddhar அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்தி வந்தார்.
இவர் எழுதின புத்தகம் பிரணானந்தோதயம் 99 பாட்டு. அதில் அர்த்தமே புரியாது. அதில் இந்த நந்தன ஆர்ட்ஸ் காலேஜ் ஒரு ப்ரொஃபஸர் ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ அர்த்தம் தேடி அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு புக்காக பிரணானந்தர்னு ஒரு புக்கை போட்டிருக்காரு.
சாமிகள் வாழ்ந்த காலத்தில் வேளச்சேரி சிதம்பரம் பெரிய சாமிகள், குழந்தைவேல் சாமிகள், ஆலந்தூர் தாடிக்கார சாமிகள், சைதாப்பேட்டை குருலிங்க சாமிகள் ஆகியோர் அடிக்கடி சந்தித்து உரையாடியிருக்கிறார்கள். சாமிகளுக்கு கொள்ளாபுரி சாமிகள், ஏழுமலை உள்பட 3 பேர் சீடர்களாக இருந்துள்ளார்கள். அவர்களில் இருவரது சமாதி சாங்கு siddhar ஜீவசமாதி வளாகத்திலேயே இருக்கிறது. ஆனால் சிவலிங்க சாமிகள் யாரையும் அவ்வளவு எளிதாக சீடராக ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்கிறார்கள்.
இவர் சாதாரணமாக சீடர்களை ஏற்றுக்கவே மாட்டார், அவங்கள பரிசோதனை பண்ணுவார். முனுசாமி ஐயான்னு சொல்லிட்டு இப்போ அவர் பேர் நிரதிசயானந்த சுவாமின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாம்பாட்டை பேசுறையில் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் தாத்தா கிட்ட தன்னை சீடனாக ஏற்றுக்க சொல்லி எவ்வளோ தொல்லை பண்ணார், ஏற்றுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். ஒரு சமயம் அந்த வழியாக போக சொல்ல பின்னாடியே வந்திருக்கார். சரின்னு சொல்லிட்டு செப்பு காசை தங்கமாக மாற்றி கொடுத்துருக்காரு. அப்போ அவர் செப்பு காசு தான் வேணும், தங்க காசு வேணும். அதுலேருந்து நிரந்தரசியானந்தர் சொல்லிட்டு அவர் சீடராக ஏற்றுக்கார். அவருடைய ஜீவசமாதி கிருஷ்ணாம்பேட்டையில் சுடுகாடு பக்கத்தில் இருக்குது.
சாங்கு siddhar தாம் சமாதியடையும் காலம் வந்ததும் அதனை முன்னதாக அறிவித்தார். சாமிகள் சொன்னது போலவே 1900 ஆனி மாதம் மூல நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் சமாதியடைந்தார். அன்று முதல் இங்கு வரும் மக்களுக்கு எல்லா வளமும் நலமும் வழங்கி அருள்பாலித்து வருகிறார்.
வியாழக்கிழமைகளில் வந்து மாலை 6 மணிக்கு வந்து ஒரு சத்சங்கம் நடக்குது. ஸ்பைன்ற ஒரு அமைப்பு மூலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு 150-200 பேர் அளவுக்கு வார வாரம் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் வந்து இயற்கை மருத்துவம், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து அவன் நமக்கு நாமே அதை வந்து சரி பண்ணிக்கிறது, உணவு முறை, பழக்க வழக்கங்கள், ஞானக்கல்வி இதெல்லாம் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். சத்சங்கம் முடிஞ்சதுக்கப்புறம் வர அத்தனை பேருக்கும் உணவு பரிமாறப்படுது. இது அத்தனையும் இலவசமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் சாங்கு siddhar ஜீவ சமாதியில் யாக பூஜை நடைபெறுகிறது. இந்த யாக பூஜையானது siddhargal வழி நின்று தமிழ் முறைப்படி நடைபெறுவதாக சொல்கிறார்கள். இந்த சமாதிக்கு ஆர்வத்துடன் வரும் மக்கள் சாங்கு siddhar ஆலயத்தை தாத்தா கோவில் என அழைக்கிறார்கள்.
தாத்தா கோவில்னு மக்களால் ரொம்ப அன்பாக அழைக்கப்படுது. தாத்தான்றவர் யாருன்னா நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், நம்ம ரத்தத்துலேயும் உடலோடையும் சொந்த பந்தமாக இருக்கவங்க. அது மாதிரி இந்த கோயிலை மட்டும்தான் மகான் சாங்கு siddhar கோயில் என்று சொல்கிறத விட தாத்தா கோயில்னு தான் ரொம்ப எல்லாருமே பக்தர்கள் அனைவரும் ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை சொல்லுவாங்க.
சாங்கு siddhar சமாதியில் மக்கள் தங்களின் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்தால் அந்த கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறுவதாக கூறுகிறார்கள். சுமைதூக்கும் தொழிலாளியான ராமலிங்கம் கடந்த 10 வருடங்களாக இங்கே வருகிறார். இங்கு வருவதற்கு முன்னர் அவரிடம் அனைத்து தீய பழக்கங்களும் இருந்தன. ஆனால் இங்கு வந்த பின்னர் அந்த பழக்கங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக அவரிடம் இருந்து விடுபடத் தொடங்கின. அது மட்டுமில்லாமல் siddhargal என்பவர்கள் ஜீவசமாதி ஆன பின்னரும் ஆற்றலுடன் இருப்பதை முதல் முதலாக உணர்ந்து கொண்டார் ராமலிங்கம்.
அகக்கண் என்பது எப்போது ஒரு மனிதனுக்கு தோன்றும் என்றால் அவனுள் உண்மை அன்பு இருக்க வேண்டும். இறைவனிடம் ஒரு தாய் இடம் ஒரு குழந்தை அன்போடு பாசத்தோடு தவழ்ந்து அன்னையை அணைக்கும் ஒரு அணைப்பை போல் நாம் சித்தரை அணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முள் இறை அருள் பெறும். இவை நான் உணர்ந்து சொல்கிறேன். பக்தர்களே, இங்கு ஐயா உயிர் ஆற்றலுடன் அமர்ந்திருக்கிறார்கள் மூவரும். அவர்களை நான் நன்கு உணர்ந்ததினால் நீங்கள் எல்லோரும் யான் பெற்ற இன்பம் எல்லோரும் பெற வேண்டும், எல்லோரும் நல்லவராய் வாழ வேண்டும்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வகையில் ஒரு கஷ்டம் இருக்கும். யாராவது நமக்கு ஒரு குருமார்கள் கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது சில பேருக்கு வந்து வழிகாட்டி சில பேருக்கு வந்திருக்காங்க. சில பேர் தேடும்போது உண்மையிலேயே வந்து மனராத தேடும்போது ஒரு சில பேர் குருமார்கள் அமைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட குருமார்கள் தான் இந்த சாங்கு siddhar.
வேளச்சேரியை சேர்ந்த செல்வகுமாரி என்பவர் சாங்கு siddhar ஆலயத்திற்கு அடிக்கடி வருபவர். அவரது அனுபவத்தில் சாங்கு siddhar மீது நம்பிக்கை வைத்தால் நினைத்தது நடக்கும் என்கிறார்.
நான் ரொம்ப தீர்க்கமாக சிவன் பக்தராக இருக்கிறேன். இருந்துட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு, இன்னைக்கு சாமி பார்க்கணும், இன்னைக்கு சோமவாரம், கார்த்திகை மாதம் சோமவாரம். நான் எப்பயுமே வந்துட்டு குறைஞ்சது 108 சுத்துக்கு மேலே சுற்றுவேன். இன்றைக்கி நம்ம சூழ்நிலை சுற்ற முடியாலையே, இங்கே எங்கேயாவது பக்கத்து சிவன் கோயில் இருக்கான்னு பஸ் ஸ்டாண்டில் நின்று கேட்டப்போ இங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க.
அப்போ நான் இங்கே வந்தேன். அப்போ இங்கே வந்து பார்த்தா எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. siddhar பீடம், இது கோயில், சமாதி எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் சிவலிங்கமாக நினச்சி நான் இந்த சாமியை வலம் வந்துட்டு வழக்கு ஏற்றுட்டு போயிட்டேன். எல்லாரும் சொல்கிறாங்க, வந்து கும்பிடுறவங்களாம் சொல்கிறாங்க, இங்கே வந்து போனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி கும்பிடுறாங்க. அப்படி வணங்கும் போது நான் என்ன நினச்சேன், இன்றைக்கி நான் ஒரு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை ஒரு மாதிரி தெரியுது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் போகும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனையே இல்லை. பிரச்சனை உருவாகிற மாதிரி கூட ஒரு சூழ்நிலையே இல்லை. அப்பத்துலேருந்து எனக்கு இவர் மேலே ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு.
வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்பவர்கள் நம்பிக்கையோடு இங்கு வந்தால் இழந்ததை திரும்பப் பெற முடியுமாம். தன்னை தேடி வருபவர்களுக்கு இன்றைக்கும் அவர் காட்சி தருவதாகவும் கூறுகிறார்கள்.
அவர் நல்லா சகப்பாக இருக்கார் ஐயா, சகப்பாக இருக்கு. ஐயாவோட ஜீவ சமாதி பின்னாடி ஒரு மரம் ஒன்று இருக்குது. அதுக்கு அது வந்து உள்ளவே இருக்குது அந்த மரம். இதெல்லாம் காட்சி எனக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் காட்சி கொடுத்து எனக்கு வந்து அந்த பில்லராண்டை தான் வந்து நேரடியாக எனக்கு தீட்சை வழங்கினார் ஐயா.
மனநோயால் பாதிக்கப்பட்ட பலர் சாமிகளின் அருளைப் பெற்று நல்ல மனநிலைக்கு திரும்பியிருக்கிறார்கள். குழந்தையில்லாதவர்கள் குழந்தை வரம் பெற்றுச் சென்றிருக்கிறார்கள். இவையெல்லாவற்றையும் விட துன்பங்கள் துரத்தும் போது அவரை நாடி வந்தால் மனம் அமைதியடையும் என்று அனுபவித்தவர்கள் கூறுகிறார்கள். சாதாரண மனிதராய்ப் பிறந்து உழைத்தே சம்பாதிக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் சமையல் வேலை செய்து வாழ்ந்த மகான்தான் சாங்கு siddhar. அதேபோன்று தன்னுள் வைத்திருந்த பேரானந்தத்தை வாரி வாரி மக்களுக்கு வழங்கிய வள்ளல் அவர். சிம்சன் துரைக்கு ஏற்பட இருந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்ததால் திரிகால ஞானியாக இருந்தார் அவர். இதனால்தான் நூறாண்டுகள் கடந்த பின்னும் அவரது புகழ் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நாமும் ஒருமுறை சாங்கு சித்தரின் ஆலயத்திற்குச் சென்று அவரது அருளை பெற்று வருவோம். கிண்டி MKN சாலையில் மாங்குளம் பேருந்து நிலையத்திற்கு எதிரில் உள்ள தெருவிற்குள் சாங்கு siddhar ஜீவசமாதி அமைந்துள்ளது.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம்.
வள்ளுவரை ஒரு சித்தராக நினைத்து இந்த அருமையான புத்தகத்தை தமிழ் உலகத்திற்கு திருமுருகன் அவர்கள் அளித்திருக்கிறார்கள்.
சிங்கத்தின் பாலை தங்க கிண்ணத்தில் வைத்தால்தான் எப்போதும் அதே தன்மையோடு இருக்குமாம். சிங்கத்தின் பால் திருக்குறள் என்றால் குறளமுதம் தங்க கிண்ணமாக காட்சி தருகிறது.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.